தண்டாயுதபாணிக்கு, பழனிமலை முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று,
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று,
குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று,
வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று,
ஆறுமுகமான ஒரு நீ அருள வேண்டும்.
ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே.
ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. இப்பொழுது நிகழ்வு தொடர்கிறது. எனக்கு லைன் அப்படியே முன்னாடி நிற்கிற லைன் சரியா கிராஸ் வரைக்கும் நில்லுங்க. எனக்கு ஆசிரியர் உடனே மேடைக்கு போங்க, நிகழ்ச்சி துவங்குது. எனக்கு ஆசிரியர் உடனே மேடைக்கு போங்க.
மைதானத்தின் மையப்பகுதியிலே உங்களுக்கென அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மேடை வளாகத்திற்கு இணை ஆசிரியர் பெருமக்கள் வருகை தருமாறு அழைக்கின்றோம்.
Hello check, hello check, hello. இந்த.